அனைவருக்கும் வணக்கம். கேள்விக்கு என்ன யூடியூப் சேனலோட உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். 4ஆம் மாசம் 1ஆம் தேதி ஒரு கேள்வி என்று கேட்டிருந்தேன். 10,000 ரூபாய்க்கான கேள்வி. அந்த கேள்வி என்ன என்பதை பார்ப்போம் வாங்க. முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான் அவன் யார்? முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான் அவன் யார்? இந்த கேள்விக்கு சரியான பதில் மின்சாரம். மின்சாரம் தான் சரியான பதில். வாங்க, குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் யார் என்பதை தெரிவு செய்வோம். 4ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் 4ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் 110வதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். 110வதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். 4ஆம் மாசம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் இலங்கையை பிறப்பிடமாக கொண்டவர், யாழ்ப்பாணத்தை வசிப்பிடமாக கொண்டவர் கண்ணன். கண்ணன் தான் சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டிச் செல்கின்றார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சரியாக அனுப்பிய நபர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னொரு 10,000 ரூபாய் கேள்வியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.